அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதாவது கடந்த பதினாறாம் தேதி இந்தியா முழுவதும் இந்து சமுதாய மக்களால் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கொண்டாடப்பட்டது. அதே தினத்துல நம்ம நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களும் சந்திரசூட்டுடைய இல்லத்துல இவருடைய குடும்பத்தார், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய குடும்பத்தாரும் இந்த நாட்டினுடைய பிரதமரும் அங்கு பங்கெடுத்து சதுர்த்தினுடைய விழாவை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய இல்லத்திலே கொண்டாடக்கூடிய ஒரு வீடியோ ஒன்று சமூக ஊடகங்கள்ல வெளிவந்தது. இதுல என்ன பெரிய பிரச்சனை, அவங்க மத நம்பிக்கையின் அடிப்படையில அவர்கள் கொண்டாடுவதில் எந்த தவறும் இல்லைன்னு தான் எல்லாருக்குமே ஒரு பார்வை இருக்கும். பொதுவாக நீதிபதிகளுக்கு சில பிரத்யேகமான வழிகாட்டுதல் இருக்கிறது. அதுல அவர்களுக்கு அரசியல் ரீதியான தனிப்பட்ட அவருடைய சிந்தனை இருக்கலாம், தனிப்பட்ட கருத்து இருக்கலாம். ஆனால் அது பொது தளத்தில் வெளிப்படையாக அவர்கள் பேசக்கூடாது. அதே மாதிரி அவருடைய மத நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் அந்த மத நம்பிக்கை அவருடைய வழிபாடுகள் எல்லாம் வெளிப்படையாக அவர்கள் செய்யக்கூடாது என்ற ஒரு வழிகாட்டுதல் நீதிபதிகளுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. Restatement values of judicial life nineteen ninety seven தொண்ணூத்தி ஏழுலேயே நீதிபதிகளுக்கான ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல அரசியல் ரீதியாக அவர்களுக்கு என்ற ஒரு தனிப்பட்ட ஒரு பார்வை இருக்கலாம், ஆனால் அந்த பார்வை பொதுத்தளத்தில் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடாது. ஏன்னு சொன்னால் அவர்கள் அப்படி வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த அரசியல் ரீதியான சில வழக்குகளை அவர்கள் சந்திக்கும் பொழுது ஒருதலை பட்சமாக அவர்கள் நடப்பார்களோ, தீர்ப்பு வழங்குவார்களோ என்ற சந்தேகம் பொதுவான மக்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி மத அடிப்படையில அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கலாம், அவர்கள் வணங்கலாம், அது குற்றம் கிடையாது. ஆனால் அந்த மத நம்பிக்கையின் அடிப்படையில நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது, அதை வெளிப்படையாக பொதுத்தளத்துல பகிர்வதெல்லாம் ஒரு நீதிபதி செய்கின்ற பொழுது அந்த மதத்தை சாராத பல சமுதாய மக்கள் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை சமுதாயத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், எத்தனையோ சமூகத்தவர்கள் இந்த நாட்டை வசிக்கிறார்கள். அப்ப அவர்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீதிபதி அணுகின்ற பொழுது அப்ப அந்த நீதிபதி வந்து வெளிப்படையாக மத அடிப்படையில் அவருடைய வணக்கங்களை பார்த்து இவர் நமக்கு எதிராக தான் நடப்பாரு, இவர் நமக்கு எதிராக தீர்ப்பு கொடுப்பார் என்ற ஒரு ஐயப்பாட்டோடு அந்த வழக்கை அந்த மக்கள் சந்திக்க கூடாது என்பதற்காக நீதிபதிகளுக்கு என்று ஒரு பிரத்யேக வழிகாட்டுதல் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீதித்துறையின் மீது ஒரு களங்கம் ஏற்படாத அளவிற்கு இந்த நீதித்துறை ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். ஆனால் சமீப நாட்களாக பல தீர்ப்புகள்ல நீதிபதிகள் எல்லாம் ரொம்ப சட்டத்துக்கு புறம்பாக எல்லாம் சில தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக பாபர் மசூதியினுடைய வழக்கினுடைய தீர்ப்பு. அப்ப இடித்த ஒரு இடத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு கூட்டம் அபகரிக்கிறது, அவர்களுக்கே அது உரிமை என்று சட்டத்துக்கு புறம்பாக தீர்ப்பளித்த ஒரு நிலையை நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு தலைமை நீதிபதியே, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே இந்த நாட்டினுடைய பிரதமரோடு ஒன்றாக அந்த மத அடிப்படையிலான வழிபாட்டு தலத்தை மக்களிடத்தை காண்பிக்கின்ற பொழுது எது போன்ற ஒரு தாக்கத்தை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தும். உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் இதை இன்றைக்கு எதிர்த்திருக்கிறார்கள். மன்றத்திலே நீதிபதியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஹிமா கோலி என்ற ஒரு சகோதரியும் இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு ரொம்ப ஆபத்தானது.
சாமானிய மக்களுக்கும் நீதிமன்றத்தை அணுகின்ற பொழுது நமக்கும் சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும், சட்டத்தின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் இழந்து விட்டார்கள் என்று சொன்னால், நீதித்துறையின் மீது ஒரு அவநம்பிக்கை முழுவதுமாக ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. இந்த கவலையை தான் பல நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதையே நாமும் வெளிப்படுத்திக் கொள்கிறோம். நீதிபதிகள் இது போன்ற மத உணர்வுகளையோ அரசியல் ரீதியான தங்களுடைய பார்வைகளையோ வெளிப்படையாக பொதுத்தளத்துக்கு அவர்கள் வரக்கூடாது என்பதுதான் இந்த மக்களுக்கு நீதித்துறையின் மீது உள்ள கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையாவது எஞ்சி இருக்குமே தவிர, இல்லை என்று சொன்னால் அது ஒட்டுமொத்தமாக பாழ்பட்டு போய்விடும்.